உட்காருப்பா, உட்காரியா?
நாமினியா மோனிகாவா?
உட்காரியா, போயா.
ஆ சொல்லுண்ணே, என்னண்ணே கணக்கு? வட்டி எவ்வளோண்ணே ஒரு லட்ச ரூபாய்க்கு?
ஒரு மாசத்துக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வரும்னே.
ஒரு மாதத்துக்கா?
ஆமா,
அப்போ ஒன்று ஒன்றாயிரரூவா வட்டியா என்ன?
ஆயிரத்தி ஐநூறு தான் எங்க அப்பா வட்டி வந்துச்சு. நாலாயிரத்தி ரூபா வட்டி வந்துச்சு.
ஒன்றாயிரரூவா வட்டியா ஒன்றே முக்கால் ரூபா வட்டியா?
ஒன்னே முக்கால் ரூபா மூணு மாசம் போட்டதுனால.
அது போன மாதம் நீங்கள் சொல்லலையா அப்படியே?
யாரு எதுக்கு
நீங்கள் ஒன்றாயிரரூவா வட்டி தானே சொன்னீங்க.
வட்டி தானே சொன்னீங்க.
ஆறு மாசத்துக்கு போட்டாலும் ஒரு ரூபா அறுபது காசு வட்டியும் இருக்கு.
நீங்கள் என்ன ஸ்கீமில் போட்டிருக்கீங்க?
மூணு மாசம் வட்டி.
மூணு மாதம் ஒன்றாயிரரூவா தானே சொன்னீங்க.
ஆ, ஒன்னே முக்கால் ரூபா.
ஒன்றே முக்கால் ரூபா எப்படி வரும்?
ஒன்னாயிரம் தானே சொன்னீங்க.
எப்போ சொன்னீங்க? நீங்களே அடித்து வச்சுக்கிட்டீங்களா? அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியுமா?
நாங்க அடிக்கிறது இல்லையா?
இல்லைண்ணே, அன்னைக்கு என்ன சொன்னீங்க தெரியுமா?
ஆ
ஒரு நாள் தள்ளி போனதுக்கு மடக்கு வட்டி போட்டீங்க, சரியா?
சரி. ஆ
ஒரு நாளா தள்ளினது
அதில் நான் என்ன சொன்னேன்? ஆறாயிரம் ரூபா கேட்டீங்க. நான் வந்து நெய் மூணாயிரம் ரூபா வெட்டி ரெண்டாயிரம் ரூபா சேர்த்து கொடுத்தாரேன், ஆயிரம் ரூபா தர முடியாதுன்ட்டு அன்னைக்கு போனேன். ஒரு நாள் எக்ஸ்கியூஸ் கிடையாது அப்படின்ட்டீங்க, சரியா?
அந்த இது ஆமா.
ஆ இன்னைக்கு நான் இருங்க,
அந்த ஆயிரம் ரூபாய் இன்னும் கேட்டுக்கிறீங்க நீ.
நீ நான் ஏன் கை காசை போட்டிருக்கியா? நீ நான்
இல்லை இருங்க, அந்த அக்காட்ட
கை காசுலாம் போட்டுக்க
கை காசுலாம்
கேட்டேன், அந்த அக்காட்ட கேட்டேன்,
போட்டுக்க மாட்டேங்க.
ஒரு ரூபா கம்மியானாலும் நாங்க போட்டாதான் டெய்லி ஆகும்.
இல்லை அந்த அக்காட்ட கேட்டேன், மூணு நாள் எக்ஸ்கியூஸ் இருக்குப்பா அப்படின்னுச்சு. ஆ நீங்கள் ஆ எப்போ எடுத்து விட்டாங்க?
அந்த மூணு நாளா எடுத்து விட்டுட்டாங்க. அந்த மூணு நாளா எடுத்து விட்டாங்க. போன வாரமே எடுத்து விட்டாங்க. இப்ப முன்னாடி எவ்வளவு நாள் கையில கொடுத்துக்கலாம்ல, இப்ப அப்படி இல்லை.
சரி, ஆ
எல்லா ரூல்ஸுமே எல்லா பேங்க்லயுமே மாத்திட்டாங்க.
சரிண்ணே, இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு நான் அமௌண்ட்டை கட்டுறேன், அதுக்கு வட்டியை வந்து நகையை நீ வச்சுக்க, நான் உன்னைய வந்து ஸ்டேஷனில் பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ சரியா பாத்துக்கியா?
ஆ யாரை கேட்டு நீ ஒன்றே முக்கால் ரூபா போட்ட? நீ வந்து ஒன்று ஐம்பது தான் நான் போட்டுக்கணும். இது என்ன புது புதுசாக நீங்கள் கிரியேட் பண்ணுறது?
இல்லையா ஆள் வராம அடுத்தவங்ககிட்ட கொடுத்து வர்றீங்க பாத்தியா? இந்த சிட்டி இப்ப மாத்தி வைக்கும்போது நீ வந்தியாப்பா?
ஆ
நான் தான் வந்தேன்.
நீயா வந்தா? ஏப்பா அந்த சிட்டி யார் மாத்தி?
எங்க அப்பா வந்தாரு.
ஆஹ் அப்படி மாத்தி வைக்கும்போது செஞ்சு கொடுத்து வர்றோம் பாத்தீங்களா? அது எங்களோட தப்பு, முதல் தப்பு ஃபர்ஸ்ட்.
போன் நம்பர் கேட்டீங்க.
அது சொல்றதை கேளுங்க.
ஆ,
இப்ப இவன் வச்சிருக்கியா அப்படின்னா இவன் தான் வரணும் அப்படின்ட்டா பிரச்சனை இல்லை. இவன் வந்தியா அப்படின்னா இவன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி செஞ்சுக்கலாம்.
இப்ப வேற ஆள் வந்தா வட்டி கூடயா?
வேற ஆள் வந்தா
வட்டி கூட போடுவீங்களா?
ஆ,
அப்படி அந்த இது மாறும்போது சொல்ல முடியுமா? ஃபர்ஸ்ட் மொத அதை
இல்ல அதே மூணு மாசம்
அதை தெரியப்படுத்தணுமே.
ஒரு சொல்றத புரிஞ்சுக்கப்பா. இனிமேல் சொல்றேன், இங்க பாருங்க, அந்தந்த ஆள் அது நகை ஏலம் போறதா இருந்தாலும் சரி, அந்தந்த ஆள் வந்தா வைங்க, இல்லைன்னா வட்டி மாறினா மாறட்டும். இப்ப அந்த புள்ள அன்னைக்கு வராம அந்த அவங்க அப்பா கொண்டு வந்த அன்னைக்கு நான் மாத்தாம இருந்தா ஒரே நாள்ல ரெண்டே ரெண்டாயிரம் ரூபாய் வட்டி வந்துடும்.
ஆ ரைட்டு. ம் ம் ம்
அந்த ஒரு காரணத்துக்கு அதையும் சிட்டையை கொண்டு வாங்க மாத்தி வைக்கணும்னு சொன்னது.
ம்
நான் அன்னைக்கு நீ வாமா அப்படி நீ வர்ற வரைக்கும் நாங்க மாத்தி வைக்காம இருந்திருந்தோம்னா இன்னைக்கு நாங்க கட்டியக்காரங்க. என்னப்பா பெனால்ட்டி போட்டு அந்த வட்டியை நீங்க தான் கட்ட இருக்கீங்க.
இல்லனே இப்ப குறைச்சி ஒண்ணு கொடுக்க போறதில்ல நீங்க. அந்த வட்டி ஒன்றரை காசு வட்டி தான் நாலாயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்கோம்.
அதை கேட்கலனே. இப்போ ஒன்று எழுவத்தஞ்சுக்கு ஏன் வச்சீங்க?
ஒன்னே முக்கால் வட்டிக்கு கணக்கு சொல்லலேன்றோம்.
அதான் என்னோட கேள்வி.
அதத்தாப்பா நீ வந்து இருந்து உன் பேர்ல வச்சிருந்தா உனக்கு புரிஞ்சிருக்கான்.
ஆ அப்போ அடுத்த ஆள் வந்திருந்தா அப்புறம் நீங்கள் கூட்டி வைப்பீங்க.
அடுத்த ஆள் வந்தா ஓன்ட்டு எப்படியா சொல்ல முடியும்? ஓ
இருண்ணே,
அவர் வயசானவர், அவர்கிட்ட எப்படி நான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்?
என்னத்த சொல்ல முடியும்? என்
நீ வந்த நீ வந்த
ஏம்மா சொல்ல முடியாது?
அதத்தேப்பா எங்க தப்புதேன்ட்டேன்.
வரும் வரும்போதே சண்டை போட்டு போயிட்ட.
ஏன் சொல்ல முடியாது?
தெளிவா பேசுற. நீ வந்திருக்கணும்னே.
ஆ
நம்ம நகையை நம்ம தான் போய் மாத்தி வைக்கணும்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல.
வட்டி கட்ட வரும்போது
தெரிஞ்சிருக்கணும்.
ஆஹ்
நீங்க தான் கட்ட வந்தீங்க.
ஆ
சொல்லி விடுறேன், ஏன்னா சித்த மாத்தி வைக்கணும்னு உங்கள்கிட்ட தான் சொல்லி விடுறேன்.
ஃபோன் நம்பர் அந்த பிள்ளை அவங்க அப்பா நம்பரை கொடுத்துருச்சு. ஆ
அவரே வரணும்னு சொல்லிட்டீங்க.
நாங்க என்னண்ணே பண்ண முடியும்?
என்ன என்ன இருமா.
நீ போனை வாங்கிட்டு நீ தானே பண்ணணும்.
அப்போ ஒன்று எழுபத்தஞ்சுன்னா அப்போ நான் நான் வந்த அன்னைக்கு நீங்கள் தெரியப்படுத்திருக்கலாம்ல. நான் தானே வந்தேன், நான் தானே வந்தேன்.
ஆறு வந்தது எப்ப சிட்டை மாத்தி வைக்கிறேன்? மொத வட்டி கட்டுறப்ப வந்த சிட்டை மாத்தி வச்சுட்டா போனா வந்தப்ப.
ஆமாம், மாற்றி வைக்கிறவனுக்கு ஃபோன் நம்பர் ஒன்று பண்ணிட்டீங்க. அவங்க அப்பா வந்தார் மறுநாள். ஆ ஆ அன்னைக்கு ஒன்று
ஆமா, அப்ப நீ வந்து கேட்டிருக்கணும்ல. எப்ப எனக்கு இந்த
ஏன்னா அன்னைக்கு ஒன்றரைக்கு தானே வச்சோம்.
எழுபத்தஞ்சு ஓட்டுறீங்கன்னு எனக்கு நானே தெரியும்.
ஒண்ணு எழுபத்தஞ்சு எங்களுக்கு தெரியாது. அன்னைக்கு ஒன்றரை காசு வட்டி மூணு மாசத்துக்கு ஒரு தடவை கட்டுறதுன்னு சொன்னீங்க.
ஏக்கா வந்தது உங்க அப்பா தான்க்கா வந்தாரு.
எங்க அப்பா தாக்கா
ஆ ஆமா,
ஆஹ் அப்ப
வந்தாரு.
இல்லைன்னுலாம் சொல்லலை.
அவர்கிட்ட எப்படிப்பா பேச முடியும் சொல்லுப்பா. இப்ப நீ சொல், இப்ப நீ
அதை ஒன்று எழுபத்தஞ்சு சொல்லாமல்னே. நான் வந்தேன், அதுக்கு முதல் நாளே வந்தேன்.
அதான் நான் சொல்றது உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. அந்த ஒரு நாள்ல நாங்க மாத்தல அப்படின்னா அடுத்து காலையில மா இருக்கிறது மதியானம் மாறி போகுது சிட்டர் மாத்த வேண்டியது.
ஆ சரி சரி.
சரியா?
ஆ
இப்ப இந்த இது அன்னைக்கு நாங்க மாத்தாம விட்டுருந்தோம் அப்படின்னா ரெண்டே கால் ரூபா ரெண்டாயிரம்
ம்
வட்டி கட்ட கணக்கா வராரு எங்க அப்பா.
ரூபா வட்டி மாறிடும்.
அந்த வட்டி கட்டுறாருல்ல, அவர்கிட்ட சொன்னா புரியாதா?
இது சார்
ஒன்றரை வீட்டு காசு வட்டிப்பான்னு அவர்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. குறைச்சா கொடுத்துடுற வட்டியில கரெக்டா தானே எங்க அப்பா கட்டுறாரு.
அதத்தேப்பா அன்னைக்கு மாத்தி வச்சது ஆள் இல்லாத போது செஞ்சது தப்புதான்.
வர்றவங்க யாரும் நாங்க அப்படி வரோம்னா எவ்வளவு அசல் வச்சு, ஏன்னா அது நீங்க பர்சனலா வச்சிருப்பீங்க, அதை நாங்க எப்படி சொல்ல முடியும்? நாங்க சொல்லவே மாட்டோம், நாங்க சொல்ல மாட்டோம். ஏன்னா நீ பத்தாயிரம் ரூபாய் கைக்க சொல்லிருப்பீங்க, ஆனா உங்க சூழ்நிலைக்கு நீங்க எவ்வளவு வேணா வச்சிருந்துருக்கலாம்.
ஏம்மா ஒன்று எழுபத்தஞ்சு வந்து கேட்காம வச்சது தப்புமா?
யாரு நான் எங்க மேல தப்பா?
கேட்காமலாம் இல்ல, நீ மறுநாள்
ஆமா, நீங்க
நீ இப்போ ஒண்ணு
நாள்
தெரியப்படுத்திருக்கணும்
தெரிஞ்சுக்க
கேட்பீங்க.
கண்டிப்பான முறையில.
செல்வகுமாரு, ஓ ஒன்னு சொல்ற ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்க.
சரியா? ஏய் இரு கவி, அது என்ன சிட்டை வாங்கும்போது அவர்கிட்டயாவது தெரியப்படுத்திருக்கணும்.
உங்க கூட உங்க குடும்பம் மாதிரியே எல்லா குடும்பம் இருக்காது. ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க.
ஆ சொல்லுண்ணே.
புருஷன் பொண்டாட்டிக்கு தெரியாம ஒரு அமௌண்ட் வச்சிருப்பாங்க.
சரிண்ணே
அதை அவங்க கிட்ட சொன்னோம்னா அதுல எத்தனை விதமான சண்டை அனுபவிச்சிருக்கோம் நாங்க தான் அனுபவி சொல்ல மாட்டோம் எந்த டீட்டெயிலும்.
சரிண்ணே.
நீங்க தான் வந்து கேட்கணும் உங்க பொருளுக்குன்னா.
ஏன்னா அதுக்கப்புறம் எத்தனை நாள்
என்ன இதுக்கு நாங்க பொறுப்பு கிடையாது.
நீங்க அசல சொல்ல போறதுல வட்டியை
இடையில வந்து கேட்க வேண்டியது
சரி,
மட்டும் சொல்ல
தானே.
வட்டியும்
போறீங்க.
இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு
சொல்லக்கூடாது,
வட்டியும் சொல்லக்கூடாது. என்ன
மூணு மாசத்துக்கு எவ்வளோமா
சொல்லக்கூடாது.
என்ன நீங்க வட்டி சொல்லாம எப்படி
வட்டி?
நாங்க மாத்தி வச்சதே அன்னைக்கு தப்புப்பா.
இருக்கீங்க?
எவ்வளோமா வா சொல்லுமா, நீ சொல்லுமா எவ்வளோமா வட்டி?
மாத்தி வச்சிருக்க கூடாது. ஃபர்ஸ்ட் ஆள் இல்லாம செஞ்சோம், அதுதான் எங்க தப்பு.
இப்போ வட்டி உங்கள் பேங்க்ல எவ்வளவு மாதம்?
எங்க இல்லையா?
ஆ மாசத்துக்கு எவ்வளவு? மாசத்துக்கு வட்டி எவ்வளவு?
ஒரு லட்ச ரூபாய்க்கு மா
ஒரு மாசத்துக்கு மட்டும் கேட்குறேன்.
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாப்பா.
ஒரு மாசத்துக்கு வட்டி மட்டும் கேட்குறேன்.
அது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா.
சராசரியா என்னையும் கேட்கல, நான் பொதுவாக கேட்குறேன்.
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுயா?
இப்ப என்ன கூடிடுச்சு இரநூத்தம்பது ரூபா.
ஆமா, வட்டி ஸ்கீம் பூரா மாறிடுச்சு.
அண்ணே இப்போ ஒரு மாசத்துக்கு எப்படின்னா இண்டிவிஜுவலாக கட்டுறதா இருந்தால் ஒரு ரூபா வட்டி அப்படி
அவ்வளவுதான்.
அதெல்லாம் அதெல்லாம் போன வாரத்துக்கு முன்னாடி,
கணக்கு இருக்கா இல்லையா? நான்
அதெல்லாம் இப்ப எல்லாம்
அதெல்லாம் போன வாரத்துக்கு முன்னாடி நான் சொல்றதுக்கு
ஆ அதுக்கு மேலே அப்படின்னா ஒன்னாயிரம் ரூபா வட்டி. இப்போ ஒன்னே முக்கால் ரூபா வட்டி இருக்கா? ப்ராசஸ்ல இருக்கா?
சரி, மாசம் மாசம் கட்ட எவ்வளோ வட்டி சொல்லு.
நீங்கள் எப்படி அது எதுக்கு கேட்காம நீங்கள் மாத்துனீங்க?
ஒண்ணு தெரிஞ்சுக்கியா,
வந்தது நீங்க வரலையே.
ம்
இன்னைக்கு வந்து சண்டை பிடிக்கிறதுல பிரயோஜனமே இல்லை selva kumar. நீ இதை மாத்தி
இல்லைண்ணே,
அதுதான் நாங்க எங்களுக்கு தெரியாது வச்சுட்டு நாங்க பாக்குற ஒன்றரை காசு வெட்டி நாங்க நினைச்சு வர்றோம்.
வைக்கிற
அப்படி ஒண்ணு எழுதுக்கு நான் கேட்கல.
ஒன்று எழுபத்தஞ்சுன்னு நீங்கள் தெரியப்படுத்திருக்கணுமே. தெரியப்படுத்த ஆயிரம் ரூபாய் கேட்டதுனால சண்டை போட கிடையாதுண்ணே.
அந்த ஆயிரம் ரூபாய் கேட்டதுனால இப்ப இப்படி சண்டை பிடிக்கிறீங்க. இல்ல அன்னைக்கு இப்படிதான் சண்டை பிடிச்சி
ஆயிரத்தி ஐநூறு ரூபா சேர்த்து வருதுலண்ணே.
அன்னைக்கும் மூணு நாள் எக்ஸிக்யூசிவ் இருக்கும்.
மாத்திட்டு போனேன்.
நல்லா கேளுங்க, மூணு நாள் எக்ஸிக்யூசிவ் இருக்கும் அப்படின்னு அந்த அக்கா தான் சொன்னாங்க. அதுல ஒரு நாள் தள்ளி போனதுக்கு
அந்த அக்கா அன்னைக்கு அன்னைக்கு இருந்ததை சொல்லிருச்சு, இன்னைக்கு இல்ல, எடுத்து விட்டாங்க.
என்ன இப்பெல்லாம் ஸ்கீம் எல்லாத்தையும் எடுத்து விட்டாங்க. இந்த சிஸ்டத்தையே மாத்திட்டாங்க. முதல்ல அமௌண்ட் எவ்வளவு வேணா கையில கொடுப்போம். இப்ப இருபதாயிரம் மேல கொடுக்க கூடாதுட்டாங்க எல்லா இடத்துலயுமே.
அது முத்தூட்டுக்கு மட்டும்தானே, ம மற்ற எல்லா பேங்க்லையும். இப்போ இன்னைக்கு நாங்கள் பேமெண்ட் தான் கட்டி வந்தேன் இந்தியன் பேங்க்ல.
அது பேங்க்
இந்தியன் பேங்க்ல என்ன செஞ்ச போரு?
சரியா?
இந்தியன் பேங்க்ல என்ன செஞ்ச?
நகை திருப்பிக்கு வந்தோம்.
யார் அக்கௌண்ட்ல போட்ட?
இந்த பிள்ளை அக்கௌண்ட்ல அக்கௌண்ட்ல போடுறது கிடையாது.
ஆஹ் அக்கௌண்ட்ல போட்டு தானே கட்டின.
காசு தான் கையை கொடுத்து கையில கொடுத்து திருப்பினேன்.
அதே உன் அக்கௌண்ட்ல சலான் எழுதி கொடுத்து தானே போட்டீங்க.
ஆமா
எல்லாமே இப்ப என்னன்னா அக்கௌண்ட்டுக்கு வந்துதான் போகணும். அப்படி மாத்திட்டாங்க.
எப்பயுமே அப்படித்தானே அங்க
இங்க அப்படி மாத்திட்டாங்கப்பா. எல்லாமே இனிமேல் உங்க
முத்தூட்டுக்கு மட்டும் மாத்திருக்காங்களா?
முத்தூட்டுக்கு மட்டும் இல்ல, அந்த பக்கத்துல நெக்ஸ்ட் இருக்குல்ல, நான் ஒரு பொருளை தரேன், முப்பதாயிரம் ரூபாய் கையில காசை வாங்கிட்டாங்க.
சரி, அதை விடுக்கா. இப்போ ஒன்று எழுபத்தஞ்சுக்கு
காசப்படியா? ஏய்
சரி கொடுத்து முடிச்சு விடு முதல்ல.
ப்ராசஸ் ஆகாதுனே.
என்னய்யா
ஒன்று எழுபத்தஞ்சுக்கு நான் ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்றேன்.
பழைய காசை கூட என்ன மூணு மணிக்கு வந்து கேட்டீங்க கட்டிக்குவான்னு சொல்லி அஞ்சு மணிக்கு கட்ட முடியும்.
சரியா? வட்டி காசை
மூவாயிரம் ரூபாய் மடை கட்டி போட்டு கட்டணும்லனே.
என்னைக்குப்பா
மூவா மூவாயிரம் ரூபாயில ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாச்சு.
இந்த அண்ணனும் இன்னொரு அண்ணனும் வந்தாங்க.
அது ஆயிரம் ரூபாய் அன்னைக்கு கொடுக்கல. அது ஒரு நாள்ல வந்து அப்படின்னு சொல்லி தான் பேசி அன்னைக்கு முடிச்சது.
ஒரு மணி நேரம் ஒரு நாள் நல்லா தானே சொல்றாங்க.
ஆ
ஆமாங்க, அதாவது நோட்டீஸ் வந்துருச்சுன்னா ஒரு மணி நேரம் இல்ல, ஒரு நிமிஷம் கூட ஆகாது.
ம் ம்
அதனாலதான் இங்க
உங்களுக்கு அன்னைக்கு நான் மாத்தி வச்சது செஞ்சது
அப்ப ஆள் வர வேணாமா?
நீ நீ தானே அன்னைக்கு சொன்ன மூணு நாள் எக்ஸிக்யூசிவ் இருப்பாண்டு.
தப்புதான்.
நாங்க ஒரு நாள்லயே வந்துட்டோம்லக்கா, மறுநாளே வந்துட்டோம்லக்கா.
இன்னைக்கு எத்தனை நாள் ஆச்சு? நீ நாள் கணக்கு சொல்றீ சொல்லு.
என்ன சிட்டா முடியிற டேட்டுன்னு ஒரு டேட் இருக்குமே.
இது
ஆமாக்கா, சிட்டம் முடிஞ்சிருச்சு.
ஆ
முடிஞ்ச உடனே மூணு நாள் எக்ஸிக்யூசிவ் இருக்கு அப்படின்னு நீ தான் மூணு போன போன மாசம் நீ சொன்னக்கா, நான் வந்தப்ப நீ சொல்லியிருந்தக்கா, நீ
முடிஞ்ச முடிஞ்ச உடனே selva kumar.
சரி, நான் சொல்றேன், அது சொல்லல இல்ல.
சொல்லலன்னு சொல்லுக்கா.
இல்ல இப்ப நீ
ஆ
அதாவது அந்த ஆயிரம் ரூபாய் வட்டி கட்டுறவங்களுக்கு
சொன்ன தொண்ணூத்தாறு நாள் கணக்கு மட்டும் தான் சொன்னேன்.
ஆமாப்பா,
இன்னைக்கு எத்தனை நாள் ஆச்சு?
ஒன்பது மாசம் ஸ்கீம்
தொண்ணூத்தொரு நாள்ப்பா
இந்த வந்துட்டோம்லனே.
முடிஞ்சுச்சுன்னா ஒரு நாள் கூட
வந்துட்டேன்னா வச்சதே ஒண்ணு எழுபத்தஞ்சுக்கு வச்சிருக்குப்பா.
ஒண்ணு எழுபத்தஞ்சா ஒரு லட்சம்
ஆமாப்பா,
ஒன்னு எழுபத்தஞ்சுக்கு எதுக்குனே வச்ச?
ரூபாய்க்கு வட்டியை சொல்றியா?
ஏன்னா வந்தவங்க அவங்க அப்பா வந்தாருன்னு அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி
வட்டி சொல்றது
ஏன்க்கா எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது? அவருக்கு என்ன மெண்டலா இல்ல பைத்தியமா இல்ல கிறுக்கா?
பண்ண முடி. அப்ப எதுக்குப்பா நீ வர வேண்டியதானப்பா?
ஆ
வட்டி கட்ட அவருக்கு அதுக்கு மட்டும் ஏத்துக்கிறீங்களா?
பட்டி அது அதைத்தேப்பா நான் செஞ்சது தப்புதான்.
அப்பயும் ஆள் வரணும்னு சொல்லலைல.
இப்ப அதைத்தான் சொல்லியிருக்கேன்.
ஆள் இல்லாம ஒண்ணும் கிடையாது, வட்டி கட்டாம விட்டுருந்து அன்னைக்கு சிட்டை வந்து இந்த பிள்ளை வந்திருந்தாலே நாங்க மாத்தி வைக்கணும்னு நாங்க சொல்லியிருந்தோம்னா அப்ப அன்னைக்கு எவ்வளவு கட்டிட்டு போறீங்க? நாலாயிரத்தி ஐநூறு ரூபா கட்டினீங்களா?
ஆமா,
ஆமா
ஏழாயிரம் எட்டாயிரம் ரூபாய் கட்டுற நிலமை வந்திருக்கும். சரி, அது செய்ய வரக்கூடாதுன்றதுக்காக நீங்க யார்கிட்ட கொடுத்தாலும் சிட்டை மாத்தணும்ல, அதுதான் தப்பு.
உனக்குன்னு இல்லப்பா, யாரா இருந்தாலும் சரி, எங்கனால முடிஞ்சதை செய்வோம்.
ஏக்கா அதுக்காக இருபத்தஞ்சு காசை எக்ஸ்ட்ரா போடலாமாக்கா?
என்ன அதுக்காக எத்தனை நாள் இவ்வளவு நாளையில ஒரு நாள் வந்து கேட்க
இடையில
ஒரு நாள் அவர்கிட்ட
வேண்டியதானே?
இருமா
சிட்டை நாங்க
இப்பயும் நான் கொடுத்த ஆயிரம் ரூபாய் கேட்கணும்னா பிரச்சனை
ஏமா
அவர்கிட்ட சிட்டை
இல்லை.
அதெல்லாம் கிடையாது.
ஒரு வருஷம் கழிச்சு இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் கேட்கறதே உங்களுக்கு பிரச்சனை.
அவர்கிட்ட என்ன சொல்லி போறோம்னு கேளுங்க. அந்த பிள்ளைய வர சொல்லுங்க, கையெழுத்து போடணும்னு சொல்லிவிட்டோமா இல்லையானே?
இப்போ ஒன்னு ஐம்பதுல இருந்து ஒன்னு எழுபத்தஞ்சுக்காக என்னத்துக்கு காரணத்துக்காக மாத்துனீங்க?
அதுக்கப்புறம் நாங்க என்ன செய்யறது?
யாரா இருந்தாலும் யா- ஆள் இல்லைன்னா நாங்க மாத்த மாட்டோம்.
அப்ப நீங்க சொல்லியிருக்கலாம்ல, அதான் நான் கேக்குறேன்.
நீங்க இடையில வந்து கேட்டுக்கலாம்ல.
அதையும் மீறி நாங்க மாத்துறோம்னா
இப்ப
காமிங்க என்ன ஒண்ணு எழுபத்தஞ்சு போட்டு.
ஏக்கா இப்படிலாம் பேசாதக்கா, தப்புக்கா, இப்படிலாம் பேசாதீங்க.
வந்து கையெழுத்து போட என்ன
நீங்க சொல்லியிருக்கணும், இதான் ப்ராசஸ்ன்னு நீங்க சொல்லியிருக்கணும், சரியா?
கையெழுத்து இல்லாம தான் இருக்கு பாருப்பா.
வந்து கையெழுத்து போட சொல்லுங்க.
இல்லண்ணே வட்டியை காமினே எங்கண்ணே போட்டிருக்கீங்க?
இந்த பாருப்பா, தொண்ணூறு நாளைக்கு இருபத்தோரு பர்சன்டேஜ்.
இப்ப யாரு இருந்து அதனால.
என்ன
சரி முடித்து கணக்கு முடி.
ஆள் இல்லாம செஞ்சதுக்கு எவ்வளவு பெரிய இது பேசிட்டு வரீங்க.
ஆள் இல்லாம செஞ்சதுதான் நாங்க பண்ண தப்பு. இதே நீங்க வரலைன்னா ஏழாயிரம் எட்டாயிரம் பெனால்ட்டியோட.
இனிமேல் யாருக்கும் செய்ய மாட்டாங்க.
ஃபோன் நம்பர் இருக்குல்ல, எங்க நம்பர் போட்டுக்கலாம்ல?
பாத்துங்கப்பா மக்களே, இதான்ப்பா நம்ம முத்தூட் ஃபைனான்ஸ்ல நடக்குது, சரியா?
ஏக்கா நீங்க உங்க